சரி, அதே போல இந்த வாரம் நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய கவி இதுவும் மிக மிக முக்கியமான கவி. குறிப்பாக அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் இந்த தியான யுக்திகளிலே மிகப்பெரிய வெற்றியை அடைந்ததற்கு இந்த கவி, இதில் இருக்கிற தியானத்தினுடைய நுட்பம் தான் மிக மிக முக்கிய காரணமாக இருந்திருக்கிறது. அதாவது மகரிஷிக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பல இடங்கள்ல பல யோக மார்க்கங்கள்ல தியானங்கள் போதிக்கப்பட்டது. அப்படி தியானங்கள் செய்த போது குண்டலினி சக்தி மூலாதாரத்திலிருந்து பல்வேறு நுட்பங்களின் மூலமாக உச்சிக்கு ஏற்றப்பட்டது. அப்படி உச்சிக்கு ஏற்றப்பட்ட அந்த குண்டலினி சக்தியை ஒன்று அதற்கு மேல் உயர்த்தி கொண்டு போவதற்கு என்று வழி நிறைய பேருக்கு தெரியல. இரண்டாவது, அங்க மேலே ஏற்றப்பட்ட அந்த சக்தியை சமன் செய்து கொள்வதற்கும் நிறைய பேருக்கும் புரியல. அப்ப அந்த ஆற்றல் மேலே ஏற்றப்பட்டு தலை உச்சியிலே தேங்கும் போது அது இன்னும் அதிகரிக்க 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 அதை தாங்க முடியாமல் மூளை செல்களிலே ரசாயன மாற்றங்கள் ஏற்பட்டு நிறைய பேரு பித்து பிடித்தவர்களாக மாறியிருக்கிறார்கள். இது வந்து நடந்ததுதான். அதனாலதான் தியானத்துக்கு போறதுக்குனாலே இப்ப நம்ம வீட்டுல இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு சின்ன பயம் இருக்கும், நமக்குமே ஒரு சில பயங்கள் இருக்கும். அது ஏன்னா முற்காலத்துல அந்த தியான நுட்பங்கள் கொஞ்சம் கடினமாக இருந்த காரணத்தினால அந்த குண்டலினிய பல ஆண்டுகள் முயற்சி செய்து உச்சிக்கு கொண்டு வந்துருவாங்க. அதற்கப்புறம் அது என்ன பண்ணணும்னு தெரியாததுனால நிறைய சிரமங்கள் துன்பங்களை அவங்க அனுபவிச்சாங்க. அப்படி அனுபவித்ததிலே உயிர் கூட சிலருக்கு பிரிந்திருக்கிறது. அப்போ இந்த ஒரு உயர்ந்த ஒரு தியானத்தை மக்கள் கற்று அதை செய்யும் போது அதிலே சில பல சிரமங்கள் இருக்கிறது. அப்ப அந்த சிரமங்களை எப்படி சரி செய்வது அப்படின்னு சித்தர்கள் யோசித்த போது, அப்ப எந்த இடத்திலே நின்று தியானித்தால் இந்த ஆற்றல் சமநிலைக்கு வரும் அப்படின்னு அவங்க உடலுக்குள்ளே ஆராய்ச்சி செய்த போது அதற்கு அந்த மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய நம்முடைய சாந்தி யோகம் ஏற்றக்கூடிய இடம், நம்ம உயிரினுடைய மையம். ஏன்னா மற்ற இடங்கள் எல்லாம் ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் மாதிரி, மூலாதாரத்தை தவிர மற்ற மையங்கள் சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகத, விசுக்தி, ஆக்னி, துரியம், இது எல்லாமே வந்து ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் மாதிரி. பட் மூலாதாரம் வந்து மின் உற்பத்தி மையம் மாதிரி. அப்ப மின் உற்பத்தி மையத்துல நீங்க எவ்வளவு வேணா அங்க வந்து மின்சாரத்தை ஸ்டோர் பண்ணலாம். ஆனா டிரான்ஸ்ஃபார்முக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கு, அதுக்கு மேல அங்க ஸ்டோர் பண்ண முடியாது. அப்ப என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, அந்த உற்பத்தி நிலையத்திலேயே அந்த ஆற்றலை நிலைநிறுத்தி விட்டால் அது உடல் முழுக்க ஆற்றலை சமன் செய்து கொள்ளும் அப்படிங்கிற நுட்பத்தை அவங்க உணர்ந்து அறிந்த போது இந்த மூலாதார தியானத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இப்ப மகரிஷி அவர்களுக்கு ஒரு குரு வந்து இந்த மாதிரி சிறு வயதிலேயே அவருக்கு குண்டலினி தியானத்தினுடைய தீட்சை கொடுத்து பயில சொல்றாங்க. அவரும் தொடர்ந்து பயின்று கொண்டே வருகிறார். அப்ப மகரிஷி அவங்க கொஞ்சம் தீவிரமாக இந்த தியானத்திலே ஈடுபடும் போது அவருக்கு தாங்காத தலைவலி, தலைபாரம் ஏற்படுகிறது. அப்ப இது எதனால வந்தது அப்படின்னு அவர் யோசித்த போது, இந்த புதிதாக நம்ம தியானம் தான் கற்றுக்கொண்டிருக்கிறோம், அது நெற்றியில தியானம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், அப்ப இந்த ஆற்றல் தான் நமக்கு வந்து இந்த துன்பத்தை கொடுக்குதுன்னு அவர் யூகித்து அவருக்கு பயிற்சி சொல்லி கொடுத்த குரு கிட்ட போய் சொல்லும்போது அவருக்கு இது போன்ற எந்த ஒரு மாற்றமும் உடல்ல ஏற்படாத காரணத்தினால இது இதனால வந்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுக்கு வேற மாற்று வழி அவருக்கு தெரியல. அப்ப இப்படியே கொஞ்ச காலங்கள் மகரிஷி அவங்க தியானத்துல ஈடுபடுறாங்க, தலைவலி தாங்க முடியாத அளவுக்கு இருக்கு. அப்போ இதற்கு தீர்வு என்னன்னு பல இடங்களை கேட்டும் தீர்வு கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் ஒரு நாள் இவருடைய நண்பர் ஒருவர் இந்த மாதிரி ஆஹ் வேதாத்திரி உனக்கு வந்து இந்த மாதிரி தலைவலி இருக்குன்னு சொல்லியிருக்கிற, இந்த மாதிரி பரஞ்சோதி மகான் ஒருத்தர் இருக்காரு சென்னையில, அவர்கிட்ட சில தியான நுட்பங்கள் இருக்கு, அந்த தியான நுட்பங்கள் நிச்சயமா இந்த தலைவலியை போக்குன்னு சொல்றாங்க, நாம் அவரை போய் பார்க்கலான்னு சொல்லி மகரிஷி அவங்க பரஞ்சோதி மகானை சென்று பார்க்கறாங்க. பார்க்கும்போது அவர் பார்த்த உடனே புரிஞ்சுக்கிட்டார், குண்டலினி சக்தி உச்சியில ஏறி நிற்கிறது. அப்ப இம்மீடியட்டா மகரிஷி அவங்களுக்கு அந்த இடத்துல சாந்தி தீட்சையை பரஞ்சோதி மகான் கொடுக்கிறார். சாந்தி தீட்சை கொடுத்த அடுத்த நொடியே மகரிஷி அவர்களுக்கு அப்படி ஒரு ரிலாக்ஸ், அந்த மொத்த தலைவலியும் ஒரு நொடி பொழுதிலே காணாமல் போகுது. அது மட்டும் இல்லாம அங்க இருந்த அந்த ஆற்றல் உடல் முழுக்க பரவி உடலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி ஓட்டத்தை ஏற்படுத்துறதை உணர்றார். இதை உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் மகரிஷி அவர்கள் இந்த தியான நுட்பத்தை வடிவமைக்கும் போது இந்த சாந்தி யோகம் மிக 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 அவசியம் என்பதை புரிந்து கொண்டு அவர் தியானத்தை வடிவமைக்கும் போது ஆக்னை தியானம் முதல்ல நமக்கு சொல்லி கொடுத்துருவாரு. அப்பவே நம்ம எல்லாத்துக்கிட்டையும் ஒரு ப்ராமிஸ் வாங்குவார், நீங்கள் ஆக்னை தியானம் கற்றுக்கொண்டீங்க, நிச்சயமாக சாந்தி யோகத்தை நீங்கள் கட்டாயமாக கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த இன்னைக்கு உங்களுக்கு அந்த குண்டலினி ரைஸ் ஆயிருக்கலாம், ஆகாம இருக்கலாம், ஆனா இன் ஃபியூச்சர் ஏதோ ஒரு காரணத்தினாலே நீங்க தியானம் ஏற்றுவதாலேயோ இன்னும் பல்வேறு செயல்பாடுகளே குண்டலினி ரைஸ் ஆயிருச்சு அப்படின்னா அது தாங்க முடியாத ஒரு தலைவலியாக மாற்றம் பெற்றுவிடும். இதைய சரி செய்வதற்கு உலகத்திலே எந்த மருந்து மாத்திரையும் கிடையாது. ஏன்னா இது குண்டலினி சக்தி உயர்த்தி இருக்கிறீங்க, அதை சமனானா மட்டும்தான் அந்த தலைவலி குணமாகும்.
அப்ப அந்த ஆற்றலை சமன் செய்வதற்கு நமக்கு வந்து இருக்கிற ஒரே வழி சாந்தி யோகம்தான் என்பதை மகரிஷி அவங்க அவருடைய ஒவ்வொரு மாணவர்களுக்கும் நிச்சயமா சொல்லுவாங்க. ஆசிரியர்களுக்கு சொல்றப்ப கூட நீங்க ஆக்னை யாராச்சும் கொடுத்துட்டா அவரை கண்டிப்பா நினைவில் வைத்துக் கொள்ளுங்க, அவருக்கு மூன்று நாளுக்கு பிறகு சாந்தி நிச்சயமாக இறக்கி கொடுக்க வேண்டும். இல்ல அவர் வந்து ஏதாவது வராம போனா கூட நீங்கள் அவருடைய இல்லம் தேடி சென்று அந்த சாந்தி தீட்சை கொடுத்துடணும், விட்டுறக்கூடாது அப்படின்னு மகரிஷி சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த தியானம் வந்து மிக மிக முக்கியமானது, அவசியமானது. அப்ப அந்த சாந்தி தவத்தினுடைய மேன்மையை விளக்குவதற்கான கவியை தான் மகரிஷி அவங்களோட கவியை இந்த வாரம் நம்ம சிந்திக்க போறோம். அது நேரடியா பொருள் புரிந்தாலும் நம்ம கொஞ்சம் நுட்பமாக பார்க்கலாம். தவ வேகம் உடல் வலுவை மீறும் போது, தவத்தினுடைய வேகம், இப்ப தவம் செய்யும் போது ஒரு ஆற்றல் நமக்கு வந்து பெருகிறதுக்கு ஆரம்பிக்குது. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ குறிப்பாக ஆக்னியில தவம் செய்யறோம் அப்படின்னா நம்ம மனதை ஆக்னா சக்கரத்திலே குவித்திருக்கிறோம். அப்ப ஆக்னேய சக்கரத்திலே குவிக்க குவிக்க மனம் என்பது ஒரு ஜீவகாந்த ஆற்றல். அந்த ஜீவகாந்த ஆற்றல் அங்க குவிய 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 அங்க ஒரு அழுத்தம், அங்க ஒரு ஆற்றல் குவிப்பு ஏற்படுகிறது. அப்ப அந்த குவிந்த ஆற்றல் ஒரு அபரிமிதமான சக்தியாக உருவெடுக்கிறது. அதைத்தான் தவ வேகம் என்று சொல்கிறார். அப்ப அந்த தவ வேகம், தவத்தினுடைய ஆற்றல் உடல் வலுவை மீறும் போது, இப்ப சாதாரணமா உடலினுடைய ஆற்றலும் நம்ம மனதினுடைய ஆற்றலும் சமநிலையில தான் இருக்கும். பட் தியானம் செய்யும் போது அந்த தவ வேகம் உடலினுடைய ஆற்றலை விட பன்மடங்கு பெருகும். அதான் தியானத்தினுடைய மிக முக்கியமான ஒரு பலன்ல அதுவும் ஒண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த தவ வேகம் உடல் வலுவை மீறும் போது தனித்திடவும் வழி உண்டு. அந்த அதிகப்படியான அந்த தியான ஆற்றலை தனித்து கொள்வதற்கு வழி இருக்கிறது. சரிங்களா? அப்போ இது வந்து நம்மளோட தியான முறைக்கு மட்டும் அல்ல. இப்ப நம்ம மையங்களுக்கு நிறைய மற்ற மார்க்கங்கள்ல தியானத்திற்கு சென்றவர்கள் அவங்க அந்த தியானத்தை சரியாக ஆழமாக ஏற்றும் போது சில பல தொந்தரவுகளை சந்திப்பாங்க. அது எல்லா அமைப்புலையும் எல்லாருக்கும் அப்படி வரும்னு சொல்ல முடியாது. ஆனா இன்னைக்கு நிறைய யூடியூப் மூலமா ஆன்லைன்ல நிறைய தியானம் எல்லாமே அவங்க முறையான குருவினுடைய வழிகாட்டுதல் இல்லாம செய்யும் போது அது உடல் மன ரீதியான சில பல தொந்தரவுகளை ஏற்படுத்துது. அப்படி நம்ம மன்றங்களுக்கு நிறைய அன்பர்கள் வருவாங்க. வர்றவங்களுக்கு நம்ம இம்மீடியட்டா முதல்ல செய்ய வேண்டியது என்னன்னா, தண்டுவட சுத்தியுடன் கூடிய சாந்தி தீட்சையை கொடுத்துட்டீங்கன்னா அவங்க அதுல இருந்து டோட்டலா ரிலாக்ஸ் ஆகிறத நம்மளால பார்க்க முடியும். அவங்களுக்கும் அது நல்லா உணர்வுக்கு கிட்டும்.
அப்ப அது என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அந்த தவ ஆற்றல் அவங்க உடல் தாங்கிறத விட அதிகமாயிருச்சு. இப்ப உங்க உடல் தூக்கிறத விட எடை அதிகமா கொடுத்தா நீங்க எப்படி தூக்க முடியும்? முடியாதோ அது மாதிரி இந்த தவ ஆற்றல் உடல் தாங்கிறதுக்கும் அதிகமாக குவிந்து விட்டது. நிறைய பேர் நாமளே நல்லா தியானம் பண்ணீங்கன்னா உடல் உஷ்ணமாகும். ஆமா, நீங்க தொடர்ந்து ஆழமாக தியானம் பண்ணிக்கொண்டே இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. குறிப்பாக சாந்தி தவம் பண்ணாம நீங்க மற்ற தியானங்கள் மேல்நிலை தியானங்களே பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உடம்பு நல்லா ஹீட் ஆகும். சரிங்களா? ஒரு சிலரோட உடலுக்கு பக்கத்தால போனாலே அந்த வெப்ப ஆற்றலை உங்களால உணர முடியும். அந்த அளவுக்கு அவங்க கிட்ட தவ ஆற்றல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப மௌனம் போன்ற காலங்கள்ல நீங்க ஆழ்ந்து தியானிக்கும் போது உடலை குளிர்ச்சிப்படுத்துவதற்கான செயல்ல ஈடுபடணும். அதனாலதான் மகான்கள் காடுகளுக்குள்ளே மலைகளுக்குள்ளே அந்த குளிர்ச்சியான இடங்களிலே தியானத்தை மேற்கொள்வதற்கு இடத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. சரி, அதை தனித்திடவும் வழி உண்டு. இப்படி அதிகப்படியாக வரக்கூடிய அந்த தவ ஆற்றலை தனித்து நம்முடைய உடல் ஆற்றலாக மாற்றிக்கொள்வதற்கு வழி இருக்கா அப்படின்னு கேட்டா வழி இருக்கு. இதை காணாமல், சரிங்களா, இதையே தெரிந்து கொள்ளாமல் அல்லது இது தெரியாமல் சிவநிலையை அடைவதற்கு தவம் இருந்து, நம்ம எதற்காக தவம் இருக்கிறோம்? அந்த சுத்த வெளி என்று சொல்லக்கூடிய அந்த சிவத்தன்மையை அடைவதற்கு தவம் இருக்கிறோம். சிவநிலையை அடைவதற்கு தவம் இருந்து சித்தி அடையா முன்னம் கனல் மிகுந்து. சித்தி அடைதல்னா அந்த சிவ பதத்தை, சிவநிலையை, அந்த இறை உணர்வை பெறுதல். அப்ப சிவநிலை அடைகிறதுக்கு தான் நம்ம தவம் இருக்கிறோம். அந்த தவம் இருக்கும்போதே அந்த பூரண நிலையே நம்ம அடையிறது கொஞ்சம் காலம் எடுக்கும்ல. அந்த காலத்துக்குள்ள சித்தி அடையா முன்னம், அந்த சிவநிலை அடையிறதுக்கு முன்னாடி கனல் மிகுந்து, கனல் என்றால் தவக்கனல், சரிங்களா? இந்த தியானத்தினால் ஏற்படக்கூடிய ஒரு வெப்பம், அந்த கனல் மிகுந்து சவநிலையை அடைந்தார் முன்னாளில் பல்லோர். இது ரொம்ப கொஞ்சம் ஆழமான ஒரு கருத்து தான். ஆனா நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை இந்த கருத்துக்கு. இருந்தாலும் ஒரு ஆசிரியர் என்பவர் தெளிவாக நீங்க இதுல கவனமாக இருக்கணும். சவநிலையை அடைந்தார் முன்னாளில் பல்லோர். இது எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியல. குண்டலினி சக்தி வந்து மிகப்பெரிய சக்தி, சரிதானுங்களா? அந்த ஆற்றல் உயர்ந்துருச்சுன்னா அதை கண்ட்ரோல் பண்றதுங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. அது உடலுக்குள்ளே பல்வேறு விதமான மாற்றங்களை ஏற்படுத்திடும். குண்டலினி ப்ராப்பரா ரைஸ் ஆயிடுச்சு அப்படின்னா உடல் ரீதியா மன ரீதியா பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தும் அந்த ஆற்றல். அப்ப அந்த ஆற்றலை சரியா கட்டுப்படுத்த தெரியல அப்படின்னா அது ஒரு காட்டாற்று வெள்ளம் போலதான். அதை சரியா அணைக்கட்டி நிறுத்தினீங்கன்னா நமக்கு பயனாகும்னு சொல்லியிருக்கிறோம். ஆனா கட்டல அப்படின்னா அந்த காட்டாற்று வெள்ளம் அந்த ஊரையே அழித்து விடும் அப்படிங்கிற அளவுக்கு அதுக்கு ஆற்றல் அதிகம்.
நிறுத்துனீங்கன்னா அந்த ஊரையே அது காப்பாத்தும். அப்படி இந்த தவ கனலை, தவ ஆற்றலை நாம சரியா பயன்படுத்த தெரியலைன்னா அது என்ன ஆயிரும்? நம்ம உடல்ல பல்வேறு விதமான பிரச்சனைகளை, மனதளவுல பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும். இதனால உச்சகட்டமா உயிர் போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. சவநிலையை அடைந்தார் முன்னாளில் பல்லோர். ஆனா இதற்கு அடுத்த வரி ரொம்ப முக்கியம். இப்ப நீங்க கேட்கிற வரைக்கும் கொஞ்சம் பயம், அந்த தன்மை நமக்குள்ள இருக்கும். ஆனால் சற்றும் இப்போ அந்த பயம் இங்கு இல்லை என்று மகரிஷி சொல்றாங்க. சற்றும் இப்போ அந்த பயம் இங்கு இல்லை. ஒரு துளி கூட உங்களுக்கு அந்த பயம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நவயுகத்திற்கேற்றபடி வாழ்க்கை ஊடே. நவயுகம்னா என்ன? இப்ப வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நவீன உலகத்திற்கு நவயுகம் என்று பெயர். அந்த நவீன உலகத்திற்கு ஏற்றபடி நீங்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற வாழ்க்கைக்கு நடுவிலேயே நவயுகத்திற்கு ஏற்றபடி வாழ்க்கை ஊடே நான் என்னும் நிலை அறியும் மார்க்கம் இது. சரிங்களா? இவ்வளவு சிரமங்களுக்குள்ளேயும் நீ உன்னை அறிவது என்பதற்கான மார்க்கம் இங்கே இருக்கிறது. அதுதான் வேதாத்திரியம், சரி, அதுதான் மனவளக்கலை, அதுதான் Irai Sadhanai மார்க்கம் என்று வைத்துக் கொள்ளுங்க. சரிங்களா? அப்ப சாந்தி தவத்தினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத விளக்கி சொல்வதற்காக மகரிஷி அவங்க இந்த கவியை நமக்கு கொடுக்குறாங்க. இப்ப தவ வேகம் உடல் வலுவை மீறும் போது தனித்திடமும் வழி உண்டு அதை காணாமல் சிவநிலையை அடைவதற்கு தவம் இருந்து சித்தி அடையா முன்னம் கனல் மிகுந்து சவநிலையை அடைந்தார் முன்னாளில் பல்லோர். சற்றும் இப்போ அந்த பயம் இங்கு இல்லை, நவயுகத்திற்கேற்றபடி வாழ்க்கை ஊடே நான் என்னும் நிலையறியும் மார்க்கம் இது. ரொம்ப முக்கியம். நாம இப்ப வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த விஞ்ஞான உலகத்திலேயே நம்ம நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த இயல்பான வாழ்க்கைக்கு உள்ளாகவே நீங்க இதற்குன்னு வாழ்க்கையை விட்டு வர வேண்டியதில்லை. ஆனா முற்காலத்துல அப்படி ஒரு கண்டிஷன் இருந்தது. சரிங்களா? நீங்க தியானம் பயிலணும்னா வீட்டை விட்டுட்டு வரணும், சொந்த பந்தங்களை விட்டுட்டு வரணும், சொத்து சுகத்தெல்லாம் விட்டுட்டு வரணும். எல்லாவற்றையும் துறந்து ஒரு சன்னியாசியாக நீங்க வரும்போதுதான் உங்களுக்கு தியானம் என்ற ஒரு நுட்பத்தை சொல்லி கொடுத்தாங்க. அப்படி ஒரு காலம் இருந்தது. ஆனால் மகரிஷி அவங்க வந்ததுக்கு அப்புறம் அதை முற்றிலுமாக மாற்றி அமைத்தாங்க. ஏன்னா தியானம் என்பது குறிப்பாக இந்த காலகட்டத்திலே எல்லோருக்கும் மிக மிக அவசியமான ஒரு விஷயமா போயிடுச்சு. ஏன்னா அது உடல் ஆரோக்கியமா இருக்கட்டும், அல்லது மன அமைதியின்மை, மனதுல கோபம், பொறாமை, கவலை, வெறுப்பு, பயம், எதிர்மறையான எண்ணங்கள், முறையற்ற பால் உணர்வுக்கான எண்ணங்கள், வஞ்ச உணர்வுகள், இதெல்லாம் தலைவிரித்து நிற்கக்கூடிய ஒரு காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
அப்போ இத்தனை துன்பங்களையும் நாம எதிர்த்து ஃபேஸ் பண்ணி வரணும்னா நம்ம மனதிற்கு ஆற்றலை கொடுக்கணும். அப்போ எல்லாரும் வீட்டை விட்டுட்டு வந்தா தான் தியானம் கொடுக்கலான்னா அது சாத்தியம் இல்லை. அப்ப மகரிஷி என்ன பண்றாங்க, இந்த தியானத்தை உலகியல் இருக்கிற எல்லோருக்கும் கொண்டு செல்ல வேண்டும், குறிப்பாக பெண்கள் அனைவருக்கும் கொண்டு செல்ல வேண்டும், இன்னும் ஒரு படி மேல போய் மாணவர்கள் அனைவருக்கும் கொண்டு செல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் மகரிஷி அவங்களுடைய முழு முழு கண்ணோட்டமும் இருந்ததுன்னு சொல்லலாம். அதுல அவர் வெற்றியும் பெற்றிருக்கிறார். இன்னைக்கு பல லட்சக்கணக்கான மாணவர்களுக்கும் பெண்களுக்கும் இந்த யோக பயிற்சியை கற்றுக் கொடுத்து அவர்கள் மிக அற்புதமாக பயிற்சி செய்து தாங்களும் உயர்ந்து பிறரையும் உயர்த்தக்கூடிய அளவுக்கு சேவையில நம்ம இணைந்திருக்கிறோம் அப்படின்னா இதெல்லாம் மகரிஷி அவர்கள் குரு மகான்கள் கொடுத்த மிகப்பெரிய ஒரு கொடை என்றுதான் நம்ம சொல்லணும். இல்லாட்டி நாம பத்தோட பதினொன்னா நாமளும் குண்டுச்சட்டியில குதிரை ஓட்டிட்டு நம்ம வாழ்க்கையை முடிச்சுட்டு போயிருப்போம் இல்லையா? அப்போ இந்த நவயுகத்திற்கு ஏற்றபடி இந்த வாழ்க்கைக்கு ஊடே நான் என்னும் நிலையறியும் மார்க்கம் இது. நான் என்று சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த சிவத்தன்மை, நான்கிறது இந்த சாதாரண நான் அல்ல, உண்மையான நான் என்று சொல்லக்கூடிய அந்த சுத்த வெளி, அந்த தெய்வ நிலை, அந்த அறிவு நிலையை உணர்வதற்கான மார்க்கம் இருக்கிறது. நீங்கள் எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? இப்படி சாந்தி யோகத்தினுடைய பெருமையை மகரிஷி அவங்க இந்த கவி மூலமாக நமக்கு மிக தெளிவாக விளக்கி கூறியிருக்கிறார்கள். இந்த கவியை வந்து நான் உங்க என்னதுக்கு என்ன சொல்றேன்னா, எல்லாமே கவியை நல்லா ம- படிச்சு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி இந்த முப்பது கவியும் ஒரு ஷீட்ல எடுத்து ஏதோ ஒரு பக்கம் ஒட்டி வச்சுக்கோங்க. கண்ணுல படுற இடத்துல எல்லாம் ஒட்டி வச்சீங்கன்னா அந்த கவி பார்க்க பார்க்க மீண்டும் மீண்டும் அது தூண்டுதலாக அந்த கவி வந்து நமக்கு உள்ள பிரதிபலிக்கும். சரி, இது சொல்றப்ப உங்களுக்கு சொல்ல வேண்டிய முக்கியமான செய்தி ஒன்று என்னன்னா, இப்ப நம்ம நிறைய பேர் தியானம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்ப ஒரு வாரம் வந்து நம்ம சாந்தி யோகம் தான் பண்றோம் பாருங்க. கரெக்டா அந்த டைம்லயே நமக்கு வந்து இந்த கவியோட விளக்கம் வந்திருக்கு. இப்ப நிறைய பக்கம் நான் பாக்குறேன், மன்றங்களா இருந்தாலும் சரி, தனிநபர் தியானம் பண்ணும்போதும் இந்த சாந்தி யோகத்திற்கு பெருசா யாரும் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. ஏதோ அது ஒரு கீழ்நிலை தவம் போல, ஒரு சாதாரண தவம், அதுலெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனோநிலைக்கு நாம வந்து வருகிறோம். ஆனா இப்ப நான் சாந்தி தியானத்தினுடைய விளக்கம் கொடுத்தது நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமா சாந்தி தியானத்தை நீங்க விடவே மாட்டீங்க. அது யூடியூப்ல இருக்கு, நீங்க கேளுங்க.
அதாவது சாந்தி என்பது நம்முடைய மூலாதார மையம், அனைத்திற்கும் ஆதாரமாக இருக்கக்கூடிய மையம் இந்த மூலாதார மையம் தான். இந்த இடத்துல தான் உயிராற்றல் திணிவு பெற்றிருக்கிறது, இங்குதான் ஜீவகாந்தம் திணிவு பெற்றிருக்கிறது, இங்குதான் கருமையம் அமைந்திருக்கிறது. ஏன்னா இதுதான் உடலினுடைய மையமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. சரிங்களா? அப்ப யார் ஒருவர் சாந்தி யோகத்தை, அதனாலதான் மகரிஷி மற்ற எல்லா தியானங்களுக்கும் நீங்க இதை இதை இப்ப இப்ப செய்யுங்க நல்லா லிஸ்ட் கொடுக்கல. அது நாமளா வந்து ஒரு லிஸ்ட்டை போட்டு வச்சிருக்கிறோம், திங்கள் இது செவ்வாய் இதுன்னு, தப்பு கிடையாது. பட் மகரிஷி சொல்றப்ப இந்தந்த தியானம் இப்ப இப்ப நல்லா லிஸ்ட் கொடுத்த மாதிரி எனக்கு தெரியல, என்ன அறிவு கட்டி. ஆனால் அவர் சாந்தி தீட்சை கொடுக்கறப்பவே சொல்லிடுவார், தீட்சை கொடுக்கறப்பவே சொல்லிடுவார், எப்பொழுது எல்லாம் நீங்க தொடர்ந்து தவம் ஏற்றுகிறீர்களோ அப்ப வெள்ளிக்கிழமையானால் சாந்தி யோகம் மட்டும்தான் ஏற்ற வேண்டும். குறிப்பாக வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு உரிய நாள். வெள்ளி என்ற கோளினுடைய ஆற்றல் அதிகப்படியாக பூமிக்கு வலம் வரக்கூடிய நாள் அது. அப்ப அந்த நாளிலே நாம சாந்தி யோகத்தை ஏற்றுவது என்பது அதுக்கு பொருத்தமான ஒரு செயலாக இருக்கும். ஏன்னா அந்த ஆற்றல் நம்ம உடலிலே உள்ள வித்து சக்தியோடு நேரடியான நெருங்கிய தொடர்புடையதாக இருக்கிறது. சரிங்களா? அப்ப நாம சாந்தி யோகத்தை சரியாக முறையாக தொடர்ந்து செய்கிறோமா அப்படிங்கறத நீங்க உங்களுக்கு நீங்களே தற்சோதனை எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் செய்யலைனாலும் தவறு இல்லை. இனிமேலாவது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நிச்சயமாக சாந்தி யோகத்தை காலை மாலை நம்ம தொடர்ந்து செய்வோம் அப்படிங்கிற ஒரு சங்கல்பத்தை எடுத்துக்கொள்ளும். குறிப்பாக அதிகப்படியான தியானம் செய்யக்கூடிய நாட்கள்ல, மௌனம் இருக்கக்கூடிய நாட்கள்ல, நிறைவு தருணங்கள்ல ஒரு நீண்ட சாந்தியை நீங்க வந்து தியானத்திலே சேர்த்து கொள்ளணும். இது நம்முடைய உடல் ஆற்றலை மனோ ஆற்றலாகவும் மன ஆற்றலை உடல் ஆற்றலாகவும் மாற்றக்கூடிய சக்தி கொண்ட ஒரு மையம். ஏன்னா இங்கே சக்தி குவியும் போது இது முழுக்க முழுக்க உடல்ல இருக்கிற உயிர் ஆற்றலை நம் வசப்படுத்தி எங்கெல்லாம் ஆற்றல் அதிகமா இருக்குதோ அதை எடுத்துக்கொண்டு எங்கள் ஆற்றல் குறைவா இருக்குதோ அதை சமன்படுத்தக்கூடிய ஒரு செயலையும் இந்த சாந்தி யோகம் செய்யும். அதனால் இதைய இந்த சாந்தி யோகத்தை மருந்து என்றும் நோய் தீர்க்கும் தியானம் என்றும் நம்ம ஆசிரியர்கள் அழைப்பது உண்டு. ஏன்னா நோய்க்கான அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காந்த ஆற்றலுடைய பற்றாக்குறை தான். அப்போ ஒருவர் நல்லா தியானித்து சாந்தி யோகம் இருக்கிறார் அப்படின்னா அவர் உடல்ல மனதில் இருக்கிற ஆற்றல் ஒன்றுபட்டு அது எங்கு தேவையோ அந்த இடத்திற்கு பரவக்கூடிய தன்மையாக இருக்கும். அப்படிங்கிறதுனால மகரிஷி அவங்க இந்த சாந்தி யோகத்தை முக்கியத்துவமா சொல்லுவாங்க. நாமளும் அதை வந்து தொடர்ந்து முறையாக செய்து அதனுடைய பலனை அனுபவிக்கணும். நான் இப்ப சொல்றேன், சொல்றதோட மட்டும் நின்று கொள்ளாம நம்ம தொடர்ந்து அந்த தியானத்திலே ஈடுபடும் போதுதான் அதனுடைய பலன் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். சாந்தி யோகம் நல்லா வந்தால்தான் மற்ற எல்லா தியானங்களும் சரியாக வரும். நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொன்றிலையும் நீங்க ஆழமா பயணிக்கணும் அப்படின்னா சாந்தி வந்து உங்களுக்கு எல்லாவற்றுக்குமே பேஸா இருக்கிற ஒரு தியானம். சரிங்களா? அது ஒரு அஸ்திவாரத்தை போல நமக்கு வந்து அது பல மடங்கு பலனை கொடுக்கும். அந்த வாய்ப்பை நீங்க வந்து சரியா பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி.